அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுறை நெல்லையப்ப சுவாமி திருக்கோவிலில் பவித்ரோத்சவம் நேற்று தினம் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் பவித்ரோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக மக்கள் இகபர சௌக்கியங்கள் பெற்று நலமுடன் வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள், பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்ரோத்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இதனையொட்டி கோவில்களில் யாக குண்டங்கள் ஏற்படுத்தி கும்பத்திற்கு பவித்திர மாலை அணிவித்து பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்படுகிறது. பின்னர் பவித்திர மாலையானது சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சாற்றப்பட்டு கும்பநீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த நிகழ்வே பவித்ரோத்சவமாகும். அதன்படி நேற்றைய தினம் காலை சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு பருத்தி நூலாலான வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு கலசங்கள் வைத்து ஹோமங்கள் நடைபெற்றது. உற்சவமூர்த்தி விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான், சுவாமி சந்திரசேகரர், காந்திமதி அம்பாள் ஆகியோருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பவித்திர மாலையானது மூலஸ்தானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விநாயகர், முருகப்பெருமான், சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு சாற்றப்பட்டது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று மாலையில் பஞ்சமூர்த்தி வீதி உலா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.